அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதிருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். இந்த Karunai neri kanga சேனலில் இதுவரை அறுநூறு பதிவிற்கு மேல் பதிவிடப்பட்டுள்ளது. இதில் முன்னூற்றி ஓரு தயவாளர்கள் இப்பதிவினை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி இப்பதிவினை பார்த்து வருகின்றனர். தயவு நெறி சார்ந்து அறமீறாது தினசரி தன்னால் முடிந்த உதவிகளை செய்பவருக்கு மட்டுமே இப்பதிவினை பெருமான் அவர்கள் கண்ணில் காட்டுவார். இந்த உலகில் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக வசூல் யாரிடமும் செய்யாது கிராமத்தில் ஞான சபை அமைத்து தினசரி பெருமான் பெருங்கருணையால் கூவும் காக்கிக்கு நியதிகாரம் வழங்கி வருவதால் அவர் கூறும் தயவு அனுபவம், அந்த தயவு அனுபவத்தை எல்லோரும் பெற வேண்டுமென இப்பதிவினை வழங்கி வருகிறோம், வழங்கி வருகின்றார் பெருமான். இப்பதிவினை காணும் தயவாளர்கள் பெருமானின் பெருங்கருணையினால் நீடூழி வாழ்க வாழ்கவே தயவுடன். திருவருள் விழைதல் என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் தரித்திடேன் சிறிதும் தரித்திடேன் எனது தளர்ச்சியும் துன்பமும் தவிர்த்தே தெரிந்திடல் அனைத்தும் தெரிந்திடல் வேண்டும். தெரிந்திடா எனில் இடர் எனைத்தான் எரித்திடும் அந்தோ என் செய்வேன், எங்கே எய்துவேன், யார் துணை என்பேன். தெரிந்த நெஞ்சகத்தேன் சரித்திரம் அனைத்தும் திருவுளம் தெரிந்ததுதானே என இப்பாடலை பெருமான் பதிவு செய்கிறார்கள். முதல் பாடலில் என்ன செய்ய வேண்டுமென்றார், இரண்டாவது பாடலில் யார் துணை என்றார், மூன்றாவது பாடல் உடல் பொருள் ஆவி ஓப்புடன் அளித்தேன் என்றார். தெரிந்து கொள்ளலாம், அனைத்தும் தெரிந்திடல் வேண்டும்.
அருட்பெருஞ்சோதி ஒன்றே தெய்வம், மற்றவர் தெய்வங்களின் நிலை என்ன என்பதை நன்றாக அறியணும். ஆறு அந்தங்களையும் கடந்து மருவி உயர்ந்ததுதான் சுத்த சன்மார்க்கம். முன்பு அருள் என்பது உயிர் பொருளில் எடுக்க வேண்டும். இப்போது அருள் என்பது உயிர் கருணையில் எடுக்க வேண்டும். முன்பு தவம் செய்வது மிகவும் கடினம். இப்போது தவம் என்பது ஜிவகாருண்ய ஒழுக்கமாகி எளிமையாக்கப்பட்டுள்ளது. முன்பு தவத்தின் பயன் வந்து முத்தி நிலை, சித்தி நிலை. இன்றைய தவத்தின் பயன் என்பது பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமில்லா பெருவாழ்வு. முன்புள்ள தவ நெறி என்பது யோக நெறி, இப்பொழுதுள்ள தவ நெறி என்பது தயவு நெறி. முன்பு மனம் கடந்தால் தவம் முற்றிற்று. இப்பொழுது மனம் செயல்பட்டு ஆன்மாவுடன் கூடி அருளில் கலந்தால் இப்பொழுது தவம் முற்றுப்பெறுகிறது. முன்பு கூறிய இடம் மனம், இப்போது முன்பு கூறிய இடம் மனம், அது இடத்தை சார்ந்தது. இப்போது கூறப்படுவது ஆன்மா, இது வளத்தை சார்ந்தது. முன்பூர் முன்பு கூறிய நடத்தின் உருவம் நடராஜர், இப்பொழுது கூறும் நடத்தின் உருவம் பேரொளி பேராற்றல். முன்பு உயிர் பொருள், இப்பொழுது தயவு பொருள். முன்பு கூறியது பராபரை வெளி, இப்பொழுது பெருமான் கூறுவது பெருவெளி, பெரும் சுகவெளி. முன்பு ஆண்டவரிடத்து மட்டும் அவர்கள் அன்பு செலுத்தி அடைந்த நிலை அன்பே சிவம். ஆனால் இன்று பெருமான் உயிர்களிடத்து தயவும் ஆண்டவரிடத்தும் அன்பும் கொற்ற நிலை கருணையே சிவம். இது போன்ற எண்ணற்ற ரகசியங்களை தயவு ஒன்றால் தான் பெற்றார். பெருமான் என்னை ஏறா நிலைமிசு ஏற்றியது தயவு ஒன்றுதான். என் அறிவு இப்பொழுது அண்டாண்டங்களுக்கு அப்பாலும் சென்று கொண்டிருக்கிறது என்கின்றார். மேலும் அருட்பெருஞ்சோதி பேராற்றலை கண்டு கனிந்து கலந்து கொண்டுள்ளார். கலந்து கொண்டதுடன் மட்டுமல்லாமல் ஐயாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு பாடலில் அண்ட கோடிகள் அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தே நங்கை கனி போல அவற்றில் உள்ள செய்தியை பிண்டக்கோடி முழுதும் காணப்பெற்று நின்னையே பேசி பேசி வியக்கின்றேன் என் பெருமையே தன்மை என்பார் மெய்யருள் வியப்பில். மேலும் ஆணி பொன் ஆணி பொன் அம்பலத்தையே கண்ட காட்சி அற்புத காட்சியடி என முப்பத்தி ரெண்டு காட்சி கண்ணிகள் அமைத்துள்ளார். ஆக பெருமான் தயவினால் இறைநிலை அறிந்து அம்மயமானதாகி இன்று நம் ஊன கண்களுக்கு தெரியாமல் மறைந்துள்ளார். தோன்றுவார், வெளிவருவார், வெளிவருவார், தோன்றுவார்.
இதனை நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் பாடலில் நான் செய்த புண்ணியம் யார் செய்தனர் இந்த நானிலத்தே, வான் செய்த தேவரும் காணாத காட்சி மகிழ்ந்து கண்டேன், ஊன் செய்த மெய்யும் உயிரும் உணர்வும் ஒளிமயமாகி கோன் செய்யவே பெற்றுக்கொண்டேன், உண்டேன் அருட்கோன் அமுதே என்கின்றார். இடர் எனைத்தான் எரித்திடும். மண் நீர் தத்துவம் கடந்து இவர் கடந்து விட்டார் என்பதை தண்ணீர் விளக்கரித்த தன்மை போல் மாந்தர்கள்தம் உன்னீர் சிவம்பிளங்க ஓங்குவிக்கும் கண்மணியாம் நங்கள் ராமலிங்க நல்லா அருட்பாமுறை துங்கமுற மானாத்துழு என மதுரை ஆதீனம் இவருக்கு வாழ்த்து பாடல் எழுதியுள்ளார். ஆக நெருப்பு, காற்று, ஆகாயம் இத்தத்துவங்களெல்லாம் கடந்து பெருமான் மறைந்துள்ளார். மறைந்து ஒளிப்பிடம் அறிந்துள்ளார். அந்த ஒளிப்பிடத்தில் அவர் மறைந்து தோன்றுவார், மறைவார், மறைவார், தோன்றுவார். இதனை காற்றாலே, புவியாலே, ககனமதனாலே, கனலாலே, புனலாலே, கதிராதியாலே, கூற்றாலே, பிணியாலே, குலைக்கருவியாலே, கோளாலே, பிற இயற்றும் கொடும் செயல்களாலே, வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவென நீர் இணையாதே உலகிற் எந்தை அருட்பெருஞ்சுதிரைவினை சார்வீரே என்கின்றார். அதனால்தான் அவர் உள்ளார். அவர் கண்ணில் அவரை நாம் பார்க்கக்கூடிய சக்தி இல்லாததால் பார்க்க இயலவில்லை. தரித்திடேன் சிறிதும் தரித்திடேன் எனது தளர்ச்சியும் துன்பமும் தவிர்த்தே, பொறுக்க மாட்டேன் சிறிதும் பொறுக்க மாட்டேன். இதை கண்டு பெருமான் பொறுக்கவில்லை. மண்ணுலகத்திலே உயிர்கள் தாம் வருந்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். என்னொரும் எனக்கு நின் அருள் வளர்த்தால் இசைந்தபோது இசைந்த போதெல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்க நல்வரகும்தான் நல்குதல் எனக்கு இச்சை என்றாய் என்று கேட்டார் இறைவனிடம். உடனே இறைவன் வழங்கினார். இதை என்ன காரணத்தினால்? இவர் தயவினால் ஏறா நிலைமைசை ஏன்றி ஏறி நின்றதால். உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறலாம் நீ அடைந்து விளக்கு மகிழ்க என்றார். மன தளர்ச்சி, எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசி தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு போக்கினால் மனத்தளர்ச்சி தீர்ந்து தயவால் அருளில் பெற்றால் மரண துன்பம் நீங்கியது. என்ன செய்யணும், எங்கே போகணும், யார் துணை என்பதாக தெரிந்து தெளிவாக புரிந்து உள்ளே போய் செயல்படணும். திரிந்த நெஞ்சகம், மனம் என்பது காற்றின் இயக்கம், அசையும், எப்பொழுதாவது எதாவது எண்ணிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் பெருமான் எண்ணம் எண்ணம் என்பது எண்பது கோடி, அது நிமிடம் நினை அது நிமிடமும் நினைக்கும் தொழிலை மறக்கவில்லை என்பார். அப்படி உள்ள மனத்தை புறத்தே ஜீவகாருண்ய செயலும் அகத்தே புருவ மத்தியில் நினைந்து செயல்பட்டால் அருள் உள் கூடியினால் எல்லாம் செயல்கூடும். இதனை அடைய ஜீவகாருண்யம் என்பது பக்தி, பக்தி என்பது ஒழுக்கம், ஒழுக்கம் என்பது தயவு, தயவு என்பது தவம். இந்த தவம் நான்கு இடங்களும் கூடி ஏறா நிலைமிசை ஏற்றும் என்று பெருமான் இப்பாடலில் பதிவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாஷ் சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.